தனது வித்தியாசமான நடன திறமையால் தமிழ் சினிமாவில் ஆரம்ப காலத்தில் தனி முத்திரை பதித்தவர். பின்பு நடிகராகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர். தயாரிப்பாளராகவும் வெற்றி பெற்று நிற்பவர். பிலிம்பேர் விருதுகள், நந்தி விருதுகள், தமிழ்நாடு அரசு மாநில திரைப்பட விருதுகள் என பல விருதுகளையும் பெற்றவர். அதே போன்று ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அறக்கட்டளை மூலம் உதவி செய்து வருபவர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் தீவிர ரசிகர். நடன கலைஞராக தனது வாழ்க்கையை ஆரம்பித்து தன் திறமையாலும் கடினமான உழைப்பாலும் இன்று சினிமாவில் உச்சம் தொட்டு நிற்பவர். இயக்குனர், நடன மாஸ்டர், தயாரிப்பாளர், நடிகர், மாபெரும் கலைஞர் லாரன்ஸ் அவர்களின் வரலாறை காணலாம். லாரன்ஸ் அவர்கள் முருகையன் மற்றும் கண்மணி தம்பதியினரின் தமிழ் பேசக்கூடிய கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில் உள்ள ராயபுரத்தில் பிறந்தார். லாரன்ஸ் அவர்களுக்கு சிறு வயதில் மூளையில் கட்டி இருந்தது. அவர் தனது கட்டியை குணப்படுத்தியதற்கு காரணம் ராகவேந்திர சுவாமிகள் என்று கூறுகிறார். மேலும் பக்தியின் செயலில் அவர் ராகவா என்ற பெயரை மாற்றியும் கொண்டார். திருமுல்லை வாயலில் ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் கோயிலை கட்டினார். ஆவடி அம்பத்தூர் வழித்தடத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி ராகவேந்திர சுவாமி கோவிலை திறந்தார். ராகவா அவர்களுக்கு எல்வின் லாரன்ஸ் என்ற ஒரு தம்பியும் இருக்கின்றார். ஆரம்ப காலத்தில் சினிமாவின் மாபெரும் ஃபைட் மாஸ்டரான சூப்பர் சுப்பராயன் அவர்களிடம் கார் கிளீனராக வேலை பார்த்திருக்கிறார். ரஜினிகாந்த் அவர் நடனமாடுவதை பார்த்து நடன கலைஞர்கள் சங்கத்தில் சேர அவருக்கு உதவினார். லாரன்ஸ் அவர்கள் முதன் முதலில் டி ராஜேந்தர் இயக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான தமிழ் திரைப்படமான சம்சார சங்கீதத்தில் ஒரு பாடலில் தோன்றினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் டோங்கா போலீஸில் நடித்தார். பிறகு பிரபுதேவா அவர்களுடன் சில நடனங்களிலும் ஆடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜென்டில்மேன் படத்தில் சிக்குப்புக்கு சிக்குப்புக்கு ரயிலே பாடலில் பின்னணி நடன கலைஞராகவும் அவர் நடனம் ஆடியிருக்கின்றார். அதே ஆண்டு முட்டா மேஸ்திரி, ரக்ஷனா மற்றும் அல்லரி பியுடு என்ற தெலுங்கு படங்களில் நடன காட்சிகளில் தோன்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஹிட்லர் படத்துக்கு பிறகு நடனம் அமைக்கும் வேலையை சிரஞ்சீவி அவருக்கு வழங்கினார்.
சிரஞ்சீவி அவர்களுக்கு மாஸ்டராக அந்த திரைப்படத்தில் அவர் பணியாற்றினார். லாரன்ஸின் பணியால் மகிழ்ச்சியடைந்த சிரஞ்சீவி அவர்கள் அவரது அடுத்த படமான மாஸ்டர் திரைப்படத்திலும் நடனம் அமைக்கும்படி அவரை கேட்டுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படமும் அவருடைய நடனம் வித்தியாசமான மூமெண்ட்டுடன் இருந்ததால் மக்களால் பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஸ்பீட் டான்சரில் நடித்தார். அவருக்கு ஹீரோவாகவும் நடிக்க வாய்ப்பு வந்தது. அந்த படம் தோல்வி அடைந்தது. அதன் பிறகு தமிழில் அஜித்குமார் அவர்களின் உன்னை கூடு என்னை தெரிவன் திரைப்படத்தில் இரண்டாயிரம் ஆண்டும், பிரசாந்த் திரைப்படத்தில் பார்த்தேன் ரசித்தேன் என்ற திரைப்படத்திலும் சிறு வேடங்களில் நடித்தார். கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய நூறாவது படமான பார்த்தாலே பரவசம் திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அற்புதம் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழில் முதன் முதலில் கதாநாயகனாக அறிமுகமானார். விமர்சன ரீதியாக இந்த திரைப்படம் ஓரளவு பாராட்டுகளை பெற்றது. அற்புதம் ஒரு கண்ணியமான திரைக்கதை மற்றும் படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஸ்டைல் திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விஜய் அவருடன் திருமலை என்ற திரைப்படத்திலும் அவர் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தென்றல் திரைப்படத்தில் தனி ஒரு பாடலுக்கு நடனம் ஆடினார். தெலுங்கில் நாகார்ஜுனா மற்றும் ஜோதிகா நடித்த மாஸ் திரைப்படத்தை இயக்கி இயக்குநராகவும் அறிமுகமானார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இதுதான் இவருடைய வாழ்க்கையில் மாபெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தியது. அதுவரை நடன இயக்குநராக இருந்த அவர் சிறு சிறு படங்களில் நடித்து வந்த அவர் ஒரு பெரிய இயக்குநராக தன்னை முத்திரை பதித்தார். அதைத் தொடர்ந்து பிரபுதேவா அவருடன் இணைந்து ஸ்டைல் திரைப்படத்தை இயக்கி நடித்தார். நாகார்ஜுனா மற்றும் சிரஞ்சீவி ஆகிய ஆகியோருடன் கெஸ்ட் ரோல்களில் நடித்தனர். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முனி என்ற திரைப்படத்தை இவர் ஹீரோவாக நடித்து இயக்கினார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. ராஜ்கிரண் லாரன்ஸ் நடித்த இந்த திரைப்படம் இன்றும் மக்களால் பெரிதும் பாராட்டுகளை பெற்ற படமாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தின் வெற்றிக்கு பிறகு இவருடைய சினிமா வாழ்க்கையில் மேலும் உயரத் தொடங்கினார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டான் என்ற மற்றொரு படத்தையும் இயக்கினார். நாகார்ஜுனா மற்றும் அனுஷ்கா செட்டி நடித்த படம். ராகவா லாரன்ஸ் இதில் ஒரு சிறப்பு தோற்றத்திலும் அவர் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாண்டி, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜாதி ராஜா, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இரும்பு கோட்டை முரட்டுச்சிங்கம் போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து வந்தார் கதாநாயகனாக. ராஜாதி ராஜா மற்றும் இரும்புக்கோட்டை முரட்டுச்சிங்கம் ஆகியவை கலவையான விமர்சனங்களுடன் பாராட்டுக்களை பெற்றது. அதைத் தொடர்ந்து முனி டூ என்ற திரைப்படத்தையும் அவர் இயக்கினார். அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு காஞ்சனா என்ற திரைப்படத்தில் அவர் நடித்தார். கதாநாயகனாக அந்த திரைப்படத்தில் நடித்த லாரன்ஸ் அவர்களுக்கு உறுதுணையாக சரத்குமார் முக்கியமான கதாபாத்திரத்திலும் அதில் நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு பிரபாஸ் மற்றும் தமன்னா நடித்த ரெபல் என்ற தெலுங்கு திரைப்படத்தையும் இயக்கினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் காஞ்சனா டூ திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மொட்டை சிவா கெட்டை சிவா என்ற அதிரடி மசாலா படத்தில் நடித்தார். அதன் பிறகு மாபெரும் இயக்குனர் பி வாசு அவர்கள் இயக்கிய சிவலிங்கா என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் ஓரளவு பேசப்பட்ட திரைப்படமாக இருந்ததே தவிர மாபெரும் வெற்றி படமாக இல்லை. அதன் பிறகு Muni two, Muni three, Muni four வரைக்கும் அந்த திரைப்படத்தை எடுத்தார். அதே போன்று Kanchana, Kanchana two, Kanchana three என இந்த படத்துடைய எண்ணிக்கையும் கூடிக்கொண்டே போனது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காளி என்ற திரைப்படத்தில் மூன்று கதாநாயகருடன் அவர் படத்தில் நடித்தார். இதுவும் பெரிய வெற்றி பெற்ற திரைப்படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி இருபதில் முனி டூ காஞ்சனாவின் ரீமேக்கான லக்ஷ்மி திரைப்படத்தின் மூலம் இந்தி சினிமாவில் அவர் இயக்குநராக அறிமுகமானார். நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் திரைப்படம் வெளியானது. எஸ் ஏ சூர்யா அவர்களும் லாரன்ஸ் அவர்களும் இணைந்து நடித்த இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்து பாராட்டுக்களை குவித்தது. இவ்வாறு சினிமாவில் தொடர்ந்து வெற்றி பெற்று முன்னணி இயக்குநராக முன்னணி நாயகனாகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். இவர் பல சமூக சேவை நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதில் சிறு குழந்தைகளுக்கு பல இதய அறுவை சிகிச்சைகளுக்கு உதவினார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டு காளை விளையாட்டை ஆதரித்தவர்கள் இவரும் ஒருவர். இரண்டாயிரத்தி பதினேழில் தமிழ்நாட்டில் நடந்த போராட்டத்தின் போது போராட்டக்காரர்களுக்கு உணவு, மருந்து மற்றும் அடிப்படை தேவைகளை வழங்கினார். போராட்டம் முடியும் வரை அவர்களுக்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்தார். கேரள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண நிதியாக ஒரு கோடி நன்கொடை அளிக்க அளிக்க முன்வந்தார். இவ்வாறு பல சமூக பணிகளிலும் அவர் ஈடுபட்டு வருகின்றார். ராகவா லாரன்ஸ் அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜென்டில்மேன் நடன கலைஞராக தோன்றினார். தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சின்ன மேடம், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அமர்க்களம், ஸ்பீடு டான்சர், இரண்டாயிரம் ஆண்டு பார்த்தேன் ரசித்தேன், உன்னை கொடு என்னை தருவேன், சால பாகுந்தி என்ற தெலுங்கு திரைப்படம், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பார்த்தாலே பரவசம், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வருஷமெல்லாம் வசந்தம், அற்புதம், பாபா ஸ்டைல், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நின்னே இஷ்டப்பட்டானு, தாகூர் சத்தியம், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தென்றல், திருமலை மாஸ், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஸ்டைல், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முனி டான், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாண்டி, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜாதி ராஜா, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இரும்பு கோட்டை முரட்டு சிங்கம், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காஞ்சனா, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முனி த்ரீ ஆகிய திரைப்படங்களிலும் அவர் நடித்தார். சிவலிங்கா போன்ற காளி போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். நடித்ததோடு மட்டுமல்லாமல் இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் சினிமாவில் மாபெரும் முத்திரை பதித்த மாபெரும் கலைஞர் லாரன்ஸ் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.